Right to life and right to die. வாழ்வதற்கான உரிமை இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இறப்பதற்கான உரிமை இருக்கா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் வாழ்வதற்கான உரிமையை நமக்கு வழங்குது. ஆனா இந்த வாழ்வதற்கான உரிமையில் இறப்பதற்கான உரிமை உள்ளதா அப்படின்ற கேள்வி எழும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பி ரத்தினம் வெர்சஸ் இந்திய ஒன்றியம் இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் கொடுக்குதுன்னா, வாழ்வதற்கான உரிமையில் வாழாமல் இருப்பதற்கான உரிமையும் உள்ளது அப்படின்னு தீர்ப்பளிக்குது. ஆனா இந்திய தண்டனை சட்டப்படி தற்கொலை செய்ய முயற்சிப்பது section three nought nine I P C படி குற்றம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த கேஸ்ல section three nought nine I P C அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு தீர்ப்பளிக்குது. ஒருவரின் வாழ்க்கைக்கான சுதந்திரம் என்பது வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் சுதந்திரத்தையும் உள்ளடக்கியது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸ்ல நியாயப்படுத்துது. இப்படியே போனா தற்கொலை முயற்சி அதிகமா போயிட்டே இருக்குன்றதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கியான் கவுர் வெர்சஸ் பஞ்சாப் மாநிலம் இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் கொடுக்குதுன்னா, தற்கொலை செய்ய முயற்சிப்பதோ தற்கொலைக்கு உதவி செய்வதோ சட்டப்படியான தண்டனைக்குரிய குற்றம்தான் அப்படின்னு தீர்ப்பளிக்குது. வாழ்வதற்கான உரிமையில் வாழாமல் இருப்பதற்கான உரிமை இல்லை அப்படின்னு பி ரத்தினம் கேஸ்க்கு அகேன்ஸ்டா இதுல தீர்ப்பளிக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு அருணா ஷான்பாக் வழக்கு. இதுல அருணா ஷான்பாக்ன்றவங்க ஒரு நர்ஸு. மோசமான பாலியல் தாக்குதல்னால மூளை பாதிக்கப்பட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க. இதனால இவங்களோட ஃப்ரெண்டு வந்து என்ன பண்றாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட உதவியை வந்து நாடுறாங்க. மருத்துவ உதவியை நிறுத்தி இயற்கையாக இறக்க அனுமதி வழங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து வழங்க மறுத்துருது. ஒரு சில காரணங்களால அனுமதி வழங்கல. ஆனா பாசிவ் எத்தினேஷியா என்ற டேர்ம் படி ஒருவித இறப்பை மட்டும் அனுமதிக்குது. அதாவது இறுதிக்கட்ட நோய் அல்லது மீள முடியாத சூழ்நிலைகளில் மிகுந்த வலியில் தவிக்கும் ஒருவர் மருத்துவ உதவியை நிறுத்தி இயற்கையாக இறக்க உரிமை உள்ளது அப்படின்னு தீர்ப்பளிக்குது. இதை அடிப்படையாக வச்சுதான் காமன் காஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த கேஸ்ல right to die with dignity, கண்ணியமாக இறப்பதற்கான உரிமை நமக்கு வழங்கப்படுது. அதாவது உச்ச நீதிமன்றம் சில வழிகாட்டுதல் மூலம் இதை வந்து நமக்கு அங்கீகரிக்குது. இப்ப ரைட் டு லைஃப்க்கு கீழே ரைட் டு டை, தற்கொலை செய்ய முயற்சிக்க நமக்கு உரிமை இல்லை. ஆனா right to die with dignity, கண்ணியமாக இறப்பதற்கான உரிமையை ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் நமக்கு வழங்குது. சட்டம் சம்பந்தமான கேள்விகள் சந்தேகங்களை எம்பி lawvista சேனல் மூலம் தொடர்ந்து பார்ப்போம்.